ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அப்பாவை பார்க்க வந்த அபிநயா மிஸ்டர் ஜான் தனக்கு கொடுத்த 5 லட்சத்தை ஆசிரமத்திற்கு நன்கொடையாக கொடுத்தாள். அவளும் அம்மாவும் 18, 19 2 நாட்களும் அப்பாவோடு தங்கிவிட்டு 19ஆம் தேதி மாலை அங்கிருந்து புறப்பட்டு 20ஆம் தேதி அதிகாலை சென்னை வந்துவிட்டனர். இன்று அவள் அலுவலகம் சென்றாக வேண்டும். அப்பா விரும்பியதால் தான் 2 நாட்கள் அவரோடு தங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பயணம் செய்து வந்ததால் அவளுக்கு களைப்பாக தான் இருந்தது. ஆனாலும் அலுவலகம் செல்ல வேண்டும் அல்லவா? ஒரு 2-3 மணி நேரமாவது நன்றாக படுத்து தூங்கலாம் என்று நினைத்தவள் படுக்கையில் ஏறி படுத்தும் விட்டாள். ஆனால் சட்டென்று கார்த்திக் தனக்கு ஏதாவது வேலை கொடுத்திருப்பானோ என்ற சந்தேகம் எழ எழுந்து தன் லேப்டாப்பை எடுத்து திறந்து பார்த்தாள். ஆம், அதில் ஒரு வேலை இருக்கிறது. ஆனால் அது அவளுக்கு வந்த வேலை அல்ல. அந்த வேலையை செக்ரட்டரி பாபுவை பார்க்குமாறு கார்த்திக் மெயில் அனுப்பியிருக்கிறான். நேற்றே அனுப்பியிருக்கிறான். ஆனால் அவர் அதை திறந்து கூட பார்த்திருக்கவில்லை. இன்னைக்கு அவருடைய கதை கந்தல் தான். இது மிஸ்டர் ஜானோட ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட வேலை. இதை நானே தான் பார்க்கணும், வேற வழி இல்ல. அவள் அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். காலை 9 மணிக்கு முன் அந்த ஃபைலை அனுப்பியாக வேண்டும். வேலை சிறிது கடினமாக தான் இருக்கிறது. ஆனாலும் அதை பார்த்தால் ஆகுமா? வேகமாக அவள் அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். வேலையை முடித்துவிட்டு ஃபைலையும் அனுப்பிவிட்டு அவள் தயாராகி அலுவலகம் வரும்போது தாமதமாகிவிட்டது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் அவளது அண்ணனின் கை கடிகாரத்தை அல்ல, அவளது கை கடிகாரத்தை தான் கட்டியிருக்கிறாள். அவசரத்தில் அதை மாற்ற அவள் மறந்துவிட்டாள். நேரம் இப்போது 9:30. தன் கை கடிகாரத்தை கழற்றி பேகில் திணித்தபடியே அலுவலகத்திற்குள் நுழைந்தவளின் செவியை கார்த்திக்கின் கோபமான குரல் வந்து துளைத்தது. ஊழியர்கள் அனைவரின் முன்னிலையில் கார்த்திக் அவனது செக்ரட்டரி பாபுவை நிற்க வைத்து வறுத்து எடுக்கிறான். இப்பதான் வேலைக்கு சேர்ந்தாரு சண்முகன். எவ்வளவு பொறுப்பா வேலையை பாக்குறாரு. அவரு லீவ்ல இருந்ததாலதான் இந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். அந்த மெயில கூட நீங்க திறந்து பாக்கல. நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு வர்ற கோபத்துக்கு இப்பவே உங்களை வேலையில இருந்து தூக்கி இருக்கணும். ஆனா மத்த ஸ்டாஃப்ஸ் மாதிரி இல்ல. நீங்க என்னுடைய ஏச்சு பேச்சுக்களை அளவுக்கு அதிகமாகவே சகிச்சிட்டு இருக்கீங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு தடவை மட்டும் உங்களை நான் மன்னிச்சு விடுறேன். இன்னொரு தடவை நீங்க இதே மாதிரி ஏதாவது தப்பு பண்ணீங்க, சின்ன தப்பா இருந்தாலும் யோசிக்கவே மாட்டேன், வேலையில இருந்து தூக்கிடுவேன், புரியுதா என்றவன் தன் அறையை நோக்கி திரும்பி ஒரு அடிதான் எடுத்து வைத்தான். திரும்பும் போது வாசலில் தயங்கியபடி நிற்கும் அபிநயாவை பார்த்து விட்டான். கோபமாக திரும்பி அவளை பார்த்தவன், என்ன சார், உங்களுக்கு கொஞ்சம் உரிமை கொடுத்தா இப்படிதான் ஆபீஸ்க்கு லேட்டா வருவீங்களா? கோபம் அத்தனையும் அவள் மீது திரும்பியது. சாரி சார், காலையில தான் வந்து சேர்ந்தோம். ஸ்டாப் it. இந்த மாதிரி நொண்டி சாக்கையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன்ல. ஆமா சார், ஆனா வேறொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. என்ன?
இத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல, வேலையை சரியா முடிச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னீங்க சார். அப்படியா? அப்படின்னா வேலையெல்லாம் சரியா முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டேன் சார். முடிச்சிட்டீங்களா? எந்த வேலையை முடிச்சீங்க? சார், பாபு சாருக்கு நீங்க கொடுத்திருந்த வேலைய நான் கம்ப்ளீட் பண்ணி ஃபைல அனுப்பிட்டேன். வாட்? நான் காலையில பார்க்கும்போது அது அப்படியே தானே இருந்தது. அந்த வேலையை முடிக்க எனக்கு டைம் பத்தல, அதனாலதான் நான் அதை முடிக்கல. நீங்க அதை முடிச்சு அனுப்பிட்டதா சொல்றீங்க? 9 மணிக்குள்ள அந்த ஃபைலை அனுப்பி இருக்கணுமே. ஆமா சார், 8:50க்கு நான் ஃபைலை அனுப்பிட்டு வீட்டுல இருந்து கிளம்புனேன், அதுதான் லேட் ஆயிடுச்சு. அதை கேட்டதும் அவன் கோபம் காணாமல் போனது. நீங்க சொல்றது உண்மையா? ஆமா சார். Thank you Shanmugan, உங்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மிஸ்டர் ஜான் கூப்பிடும் போது அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். Thank you, thank you so much என்றவன் பாபுவை ஒரு முறை முறைத்து விட்டு தன் அறைக்கு செல்ல பாபு அபிநயாவை முறைத்தார். அதை பொருட்படுத்தாமல் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவள் லேப்பை எடுத்து வைத்து வேலையை பார்க்க ஆரம்பிக்க அவள் அருகில் வந்து நின்ற பாபு, என்னடா எனக்கு ஆப்பு வச்சுட்டு என் இடத்துக்கு வரலாம்னு நினைக்கிறியா? ஒரு நாளாவது எனக்கு ஆப்பு வைக்காம இருந்தா உனக்கு தூக்கம் வராதா? கோபமாக பற்களை கடித்தபடி குரலை தாழ்த்தி கேட்டார். தலையை உயர்த்தி அவரை பார்த்தவள், சார் உங்களுக்கு வெளியில இருந்து ஒருத்தர் வந்து ஆப்பு வைக்கணும்ன்ற அவசியமே இல்ல, உங்களுக்கு நீங்களே தான் ஆப்பு வச்சுக்கிறீங்க. அப்படியா? எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிறேனா? ஆமா சார். எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிறேன்னா அடுத்தவங்களுக்கும் என்னால ஈஸியா ஆப்பு வைக்க முடியும்ல? அலட்சியமாக சிரித்தவள், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நான் நினைச்சா உனக்கும் சேர்த்து ஆப்பு வைக்க முடியும். முடிஞ்சா செய்யுங்க சார். அதையெல்லாம் பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் என்னுடைய வேலைய ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருக்கேன். அதனால நான் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கார்த்திக் சார், விக்னேஷ் சார் அவங்கள பார்த்து கூட நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்ட தப்பு இல்லாத வரைக்கும். அப்படியா? சரிடா, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு வேலையை கொடுக்கறேன், அதையும் சிறப்பா செஞ்சு முடிச்சிடு என்றவர் தன் இருக்கைக்கு சென்று அமர்ந்தார். செல்லை எடுத்து தன் மனைவியை அழைத்தவர், ஏ இங்க பார்டி, மத்தியானம் ஆகும்போது நீ எனக்கு போன் போட்டு உனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி அழணும், புரியுதா? ஏங்க ஏன் அப்படி அழ சொல்றீங்க? நான் சொல்றத மட்டும் செய்டி. இங்க ஒருத்தனுக்கு ஆப்பு வைக்க வேண்டியதா இருக்கு. அதுதான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல நான் லீவ் எடுத்துட்டு நான் பார்க்க வேண்டிய வேலைய அவன் தலையில வச்சிடலான்னு நினைக்கிறேன். நீ கரெக்டா ஒரு 2 மணி ஆகும்போது எனக்கு போன் பண்ணி நெஞ்சு வலிக்குதுன்னு அழற, புரியுதா? சரிங்க, செஞ்சிடுறேன். அழைப்பை துண்டித்தவர் எதுவும் அறியாதவர் போல் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். இன்று 20ஆம் தேதி கார்த்திக்கின் அப்பா இறந்த அந்த நாளை எண்ணி அவன் குடிக்கும் நாள். பாபுவை உடன் அழைத்து செல்பவன் பாபு விடுப்பு எடுத்துக்கொண்டால் சண்முகனை அழைத்து செல்வான். அவனது இன்னொரு முகத்தை பார்க்கும் சண்முகன் தலை தெறிக்க ஓடிவிடுவான். ஓடவில்லை என்றால் ஓடவிட வேண்டும் என்று முடிவு செய்துதான் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறார் பாபு. சரியாக மதியம் 2 மணி ஆன போது பாபுவின் மனைவி அழைத்து நெஞ்சுவலி என்று கூற என்னம்மா சொல்ற, உனக்கு நெஞ்சு வலியா? அலுவலகமே அதிரும் அளவு சத்தமாக கேட்டவர் அந்த செல்போனோடு ஓடி கார்த்திக்கின் அறைக்கு வந்தார். சார், என்னுடைய மனைவிக்கு நெஞ்சு வலியாம், இதோ அவங்க லைன்ல இருக்காங்க. வீட்டுல வேற யாரும் கிடையாது சார், அக்கம் பக்கத்துல கூட யாரும் இல்ல, எல்லாருமே வேலைக்கு போறவங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் சார், எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும் என்று கேட்க, ஓகே ஓகே நீங்க கிளம்புங்க என்றான். அவரும் பதறி அடித்துக் கொண்டு ஓடுவது போல் ஓடினாலும் வீட்டிற்கு செல்லவில்லை. கார்த்திக் வழக்கமாக செல்லும் பாருக்கு சென்று அவன் வழக்கமாக அமரும் மேஜையின் அருகில் இருக்கும் மேஜையில் அமர்ந்து அவன் வருகைக்காக காத்திருந்தார். 3 மணி ஆன போது கார்த்திக் அறையிலிருந்து வெளியே வந்தான். பாபு விடுப்பு என்பதால் அவனது கவனம் அபிநயா மீது விழுந்தது. அவள் அருகில் வந்தவன், சண்முகன், நீங்க என் கூட வாங்க என்றான். ஏதோ வேலையாக செல்கிறான், தன்னையும் உடன் அழைக்கிறான் என்று நினைத்து எங்கு செல்கிறோம் என்று கூட கேட்காமல் அவனோடு புறப்பட்டாள். இருவரும் காரில் ஏறி அமர, அன்னை போலாம் என்றான். திரும்பி அபிநயாவை பார்த்த டிரைவர், சார் பாபு சார் வரலையா என்று கேட்டார். அவர் மதியம் லீவு போட்டிருக்காரு. இவர் புதுசாச்சே சார், இவருக்கு விஷயம் தெரியுமா? சொன்னா புரிஞ்சுப்பாரு, நீங்க காரை எடுங்க என்றவன் அபிநயாவை பார்த்தான். சண்முகன், நாம இப்ப பாருக்கு தான் போறோம் என்று கூற, பாருக்கா? அதிர்ச்சியோடு கேட்டவளுக்கு பாபுவின் வீங்கிய கன்னம் கண் முன் வந்து நின்றது. நான் குடுக்கிற வேலைன்னு பாபு சார் சொன்னது இததானா? அந்த மனுஷன் வேணும்னே இப்படி என்ன கோத்து விட்டுட்டு போயிட்டார் போல. ஆனா அவருடைய மனைவிக்கு நெஞ்சு வலின்னு போன் வந்ததே. ஐயோ, நான் இப்ப என்ன பண்றது? இவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? நான் எப்படி பாருக்கு போறது? மனதிலேயே புலம்பியவள் தப்பிக்க வழி தேடினாள். சார், நான் பாருக்கெல்லாம் போனதில்லை சார், நான் குடிக்கிறது இல்லை, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் சார் வேணும். குடிக்காத ஒருத்தரால தானே சாரை கட்டுப்படுத்த முடியும், டிரைவர் கூற அபிநயாவின் இதயம் நின்றே விட்டது. என்ன செய்வது, எப்படி தப்பிப்பது? சார், நான் பாருக்கு போனேன்னு தெரிஞ்சா எங்க அம்மா எனக்கு சாப்பாடு கூட போட மாட்டாங்க சார். நீங்க பாருக்கு போனீங்கன்னு உங்க அம்மா கிட்ட நீங்க சொன்னாதானே தெரியும். நீங்க ஏன் சொல்ல போறீங்க? அது சரிதான் சார், ஆனா லேட் ஆனா ஏன் லேட்டுன்னு கேட்பாங்களே, என்ன சொல்றது? ஓவர் டைம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுங்க சார். குடி குடியை கெடுக்கும் சார், அது எனக்கும் தெரியும், அதனால தானே மாசம் 2 நாள் மட்டும் குடிக்கிறேன் சார். அது உடம்புக்கு ஆகாது சார். அதுவும் எனக்கு தெரியும். டிரைவர் அண்ணே, நீங்களே சார பாருக்கு கூட்டிட்டு போயிட்டு திருப்பி வீட்டுல கொண்டு போய் விட்டுறலாமே, தேவையில்லாம என்ன எதுக்கு இதுல இழுக்கணும்? ஐயோ, அதெல்லாம் முடியாது, எனக்கும் குடிக்கிற பழக்கம் இருக்கு, அதனால சார் என்ன பாருக்குள்ள கூட்டிட்டே போக மாட்டாரு. தெரியாதனமா நான் குடிச்சா காரை யாரு ஓட்டுறது? போலீஸ் செக்கிங் ரொம்ப ஜாஸ்தி இங்க, தெரியும்ல. தப்பிக்க இன்னும் ஏதேதோ கூறி பார்த்தாள். ஆனால் வேலைக்காகவில்லை. சார், நீங்க ஏன் தேவையில்லாம பார்ல போய் உட்கார்ந்து குடிக்கணும்? பாட்டில வாங்கிட்டு வர சொன்னா யாராவது வாங்கிட்டு வர போறாங்க, வீட்டுல உட்கார்ந்து குடிக்கலாமே சார். நானும் உங்க கூட வர வேண்டிய அவசியம் இல்லையே சார்.
அப்படி இல்ல சண்முகன், அந்த பார் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பார். எப்பவாவது தான் தண்ணி அடிப்பாரு. ஆனா அந்த பார்ல போய் உட்கார்ந்து தான் அடிப்பாரு. வீட்லயும் வாங்கி வச்சிருப்பாரு. ஆனா அவருக்கு அப்படி ஒரு பழக்கம். அப்பா நினைவா நானும் அந்த பாருக்கு போவேன், வீட்லயும் போய் தண்ணி அடிப்பேன். எனக்கும் அது பழகிடுச்சு என்றவன் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. அவன் முகம் சோகத்தில் மூழ்குவதை அவள் கண்டாள். அவளும் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. கார் பாரை எட்டிவிட்டது. கார்த்திக் அபிநயாவோடு பாருக்குள் நுழைவதை கண்டதும் பாபுவின் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடியது. இன்னைக்கு செத்தலாம் அவன, எங்க பார்லயே இத்தனை பேர் முன்னாடியே அவர் உன்னை அடிக்க போறாரு, அதை பார்த்து நான் ரசிக்க போறேன் என்று தனக்கு தானே கூறியவர் நடப்பதை வேடிக்கை பார்த்தார். வழக்கமாக அமரும் மேஜையில் வந்து அமர்ந்தான் கார்த்திக். அவன் அருகில் அபிநயாவும் வந்து அமர்ந்தாள். அவனை கண்டதும் அங்கு வேலை பார்க்கும் இளைஞர்கள் விழுந்து விழுந்து அவனை கவனிக்க ஆரம்பித்தனர். கார்த்திக் 2 ரவுண்ட் அடித்த உடனே, சார் போதும் நாம போலாம் என்றாள் அபிநயா. நோ நோ, நான் இங்க உட்கார்ந்து 5 ரவுண்ட் அடிப்பேன், அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் அடிப்பேன். சார் உங்களை கண்ட்ரோல் பண்ண சொல்லிதான் நீங்க என்ன கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்க. உங்க அப்பாவுக்கு பிடிச்ச பார் ஆனதால நீங்களும் இங்க வந்து உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறீங்க, ஓகே. அதுக்காக 4-5 ரவுண்ட் ஏன் அடிக்கணும்? 2 ரவுண்ட் போதும் சார், நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். நோ நோ, இங்க 5 ரவுண்ட் அடிப்பேன். நோ சார், உங்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. ப்ளீஸ் சார் எந்திரிச்சு வாங்க. அவள் கண்டிப்போடு கூற நிதானமாக இருந்ததால் ஓகே என்றவன் எழுந்து கொண்டான். ச்சே, இங்கேயே 4-5 ரவுண்ட் அடிச்சு அவனையும் 2 போடு போட்டு போதையோட வீட்டுக்கு போவாருன்னு நினைச்சா இப்படி கவுத்துட்டாரே. நான் சொன்னா கேட்க மாட்டாரே. அட, நான் இங்க பார்ல உட்கார்ந்து தண்ணி அடிக்கும் போது போதும்னு சொல்லியிருக்கேன். வீட்டுல போய் தண்ணி அடிக்கும் போது போதும்னு சொல்லுவேன். அவர் நிதானம் எழுந்ததுக்கு அப்புறமா நான் சொன்னா அவர் எங்க கேட்பாரு? ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, இந்த சண்முகன் ரொம்ப புத்திசாலியா தான் இருக்கான். எங்க பார்லயே அவரை கண்ட்ரோல் பண்ணிட்டான். இங்க 1-2 சீனை எதிர்பார்த்தேன், ஆனா எதுவுமே நடக்கல. ஆனா மவனே, நீ தப்பிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத. சாரோட வீட்டுக்கு தானே போற, நல்லா வாங்கி கட்டிப்ப. தனக்கு தானே கூறிக்கொண்டவர் ஏமாற்றத்தோடு எழுந்து சென்றார். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.